الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين، أما بعد. وعن عائشة رضي الله عنهما قالت: ما غرت على أحد من نساء النبي ما غرت على خديجة رضي الله عنها، وما رأيتها قط، ولكن كان يكثر ذكرها، ربما ذبح الشاة ثم يقطعها أعضاء ثم يبعث في صدائق خديجة إلى آخر الحديث. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நடிகார்களே, நாம் தொடர்ச்சியாக நம்முடைய பெற்றோர்கள், உறவினர்கள், அவர்களுடைய உறவை பேணுவதும், குறிப்பாக அவர்களுடைய நண்பர்கள் மற்றும் தோழ தோழிகளுடைய உறவை பேணுவதும் என்பதும் நமக்கு மார்க்கம் கற்றுத் தந்திருக்கின்றது என்ற பார்த்த ஹதீசுகளை நாம் பார்த்தோம். அப்துல்லா பின் உமர் அவர்களுடைய அந்த சம்பவத்தையும் பார்த்தோம். தன்னுடைய அத்தாவுடைய நண்பருடைய மகனை நபி இவங்க அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்தார்கள், கண்ணியப்படுத்தினார்கள். அவருக்கு அந்த அவர்கள் சவாரி பயன்படுத்தப்பட்ட கழுதையும் மற்றும் அவர்களுடைய தலப்பாவை என்ன செய்தார்கள், அன்பளிப்பாக அவர்கள் கொடுத்து கண்ணியப்படுத்தினார்கள். அப்போ அங்கிருந்த சில தாபிஈன்கள் அல்லது அவங்க அப்துல்லா பின் உமர் அவர்களுடைய மாணவர்கள் சொல்லும் பொழுது, அவங்களுக்கு ஏதாவது கொஞ்சம் சின்ன விஷயத்தை கொடுத்தாலே பொருந்தி கொண்டிருப்பாங்களே என்று சொல்லும் பொழுது, இவ்வளவு பெரிய ஒரு தொகையை அல்லது இவ்வளவு பெரிய ஒரு மதிப்புள்ள ஒரு வாகனத்தை மற்றும் உங்களுடைய தலப்பாய் கொடுக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது என்று சொல்லும் பொழுது, இல்லை, இவர் என்னுடைய தந்தையின் நண்பருடைய மகனாக இருக்கின்றார், இவரை கண்ணியப்படுத்துவது என்பது தந்தையை கண்ணியப்படுத்துவதில் இருக்கின்றது. சிறந்த அமல்கள் ஒன்று தந்தையுடைய மற்றும் பெற்றோர்களுடைய உறவுகளை கண்ணியப்படுத்துவது, அதனால்தான் நான் செய்தேன் என்று கூறினார்கள். அடுத்ததாக வரக்கூடிய இந்த ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அமலும் நமக்கு காண்பித்து தருகின்றது. நம்முடைய உறவினர்கள் வஃபாத்தாகிவிட்டாலும் இறந்துவிட்டாலும் அவருடைய சகோதரர்கள் சகோதரிகள் உறவுகளை நாம நன்மையான விஷயங்களை செய்வதும் அவர்களுடைய உறவை பேணக்கூடிய விஷயங்களை செய்ய வேண்டும். அதில் அம்மை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மீது நான் பொறாமை கொண்டது போல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் எந்த மனைவி மீது நான் பொறாமை கொண்டதில்லை. அவர்களை நான் பார்த்ததே இல்லை. ஏனெனும் அவர்களை பற்றி தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகம் நினைவு கூறுவார்கள். ஆட்டை அறுக்கும் போதெல்லாம் அதை துண்டு துண்டாக பிரிப்பார்கள். பின்பு அதை கதீஜா ரலியல்லாஹு அவர்களின் தோழிகளுக்காக அனுப்பி வைப்பார்கள். கதீஜா ரலியல்லாஹு அவர்களை தவிர இந்த உலகில் வேறு எவரும் இல்லையா என நான் கேட்ட போதெல்லாம், நிச்சயமாக கதீஜா இப்படி இருந்தார், அப்படி இருந்தார், அவர் மூலம் அல்லாஹ் எனக்கு குழந்தைகளை கொடுத்தான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இந்த ஹதீஸ் புகாரி மற்றும் முஸ்லிம் வரக்கூடிய ஹதீஸ். இப்போ முதல் விஷயம், இங்கு அம்மை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய அமானிதத்தை பாருங்கள். அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கின்றார்கள். இந்த ஹதீஸை அறிவிக்கும் பொழுது அம்மை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா மீது பொறாமை கொள்ளக்கூடிய விஷயத்தை தெரியப்படுத்தி என்ன செய்யறாங்க, அதை அறிவிக்கின்றார்கள். ஏன்னா பொறாமை கொள்வது என்பது ஒரு விஷயம், ஒரு விருப்பமல்லாத விஷயம். ஆனால் பல மனைவிகள் இருக்கும் பொழுது ஒரு கணவருக்கு அங்கு பொறாமை ஒருவருக்கு ஒரு ஏற்படுவது என்பது இது இயல்பான விஷயம். இதுல எந்த ஒரு குற்றம் கிடையாது. இப்போ அதை பதிவு செய்துவிட்டு இவர்களை தவிர அதிகமாக பொறாமை கொண்டு எந்த ஒரு மனைவி மீது செய்யவில்லை என்று சொல்லி, அதற்கு பிறகு எதற்காக எப்ப பார்த்தாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கதீஜாவை பற்றியே புகழ்வார்கள், கதீஜாவை பற்றி நினைவு கூறுவார்கள். அவர்கள் இப்படி இருந்தால் இப்படி இருந்தால் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்து சொல்லும் பொழுது அம்மை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு பொறாமை ஏற்பட்டது. எதுவரை என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவில் வந்த பிறகும் அவர்களுடைய தோழிகள், மதீனாவில் இருக்கக்கூடிய தோழிகள் எப்பொழுதெல்லாம் ஆட்டை அறுப்பார்களோ அந்த நேரத்தில் அதற்கு பங்கிட்டு அவர்களுடைய தோழிகளுடைய வீட்டிற்கு அனுப்புங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டளையிடுவார்கள் என்று அம்மை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அதே போல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு இவர்கள் மூலமாக அல்லாஹு தஆலா குழந்தை பாக்கியத்தை கொடுத்தான். எல்லா பெண்களும் உங்களுடைய பெண் குழந்தைகள் அனைத்துமே அம்மை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய மூலமாக தான் அல்லாஹு தஆலா அவர்களுக்கு கொடுத்தான். அதை தவிர வேறு எந்த ஒரு மனைவி மீதும் மனைவி கொண்டும் வாரிசுகள் கொடுக்கப்படவில்லை. வெறும் மாரியா கிப்தியார் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மூலமாக இப்ராஹிம் என்று சொல்லக்கூடிய மகன் கொடுக்கப்பட்டார். ஆனால் அவர் நீண்ட காலம் வாழவில்லை, வஃபாத்தாகி விட்டார். இப்போ இங்கு சுப்ஹானல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாருங்க, அம்மை ஆயிஷா அம்மை ஹதீஜா எப்பொழுது வஃபாத்தானாங்க? 10 நபித்துவம் மக்காவில் இருக்கும் பொழுது 10 வருடத்திற்கு பிறகு அந்த தாய் மேராஜுடைய சம்பவம் ஏற்பட்ட அந்த நாட்கள் அபூ தாலிபும் வஃபாத்தானார்கள், அம்மை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா உம்முல் முஃமினும் வஃபாத்தானார்கள். அந்த நேரத்திலிருந்து கிட்டத்தட்ட பாருங்க 13 வருஷம், 10 வருஷம் பிளஸ் 23 வருஷத்துல 10 வருஷம் நம்ம கழிச்சோம் என்றால் 13 வருடமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த விஷயத்தை செய்து கொண்டே இருந்தார்கள். ஹிஜ்ரா செய்துவிட்டு மதீனாவுக்கு வந்த பிறகும் மதீனாவில் அவருடைய உறவினர்கள் யாராவது இருந்தாங்கன்னா அவர்களுக்கும் என்ன செய்வார்கள், அவர்களுக்கும் இதை கொடுத்து அவர்களை கண்ணியப்படுத்துவார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸ் மூலமாக நாம் பார்க்கின்றோம். ஆக நம்முடைய பெற்றோர்கள், நம்முடைய உறவினர்கள், அவங்களுடைய சகோதரர்கள் அல்லது அவங்களுடைய தோழர்கள், ஃப்ரெண்ட்ஸு நம்ம தெரியும் பொழுது நம்முடைய பெற்றோர்கள் இல்லை என்றாலும் அவர்களை பார்த்தோம் என்றால் அல்லது அங்கே நம்முடைய என்ன நமக்கு தெரிந்திருக்கின்ற என்றால் அவர்களை சென்று கண்ணியப்படுத்துவதும் அவர்களுக்கு அன்பளிப்பு கொடுப்பதும் என்ற விஷயங்கள் என்பது நம்முடைய பெற்றோர்கள் கண்ணியப்படுத்துவதைப் போல என்று நாம் இந்த விஷயங்களை நாம் அறிந்து கொள்ளலாம். ஆக உறவு மார்க்கத்தில் நமக்கு சொல்லப்பட்ட உறவு அது ஹயாத்து வரைக்கும் கிடையாது, வாழ்க்கை இருக்கும் பொழுது மட்டும் கிடையாது, மௌத்துக்கு பிறகும் அவங்களுடைய விஷயங்கள் நம்முடைய பெற்றோர்களுக்கு துஆ செய்வதும் அவர்களுக்காக இஸ்திக்ஃபார் செய்வதும் அவர்களுடைய உறவுகளை பேணுவதும் என்பதுதான் இது உண்மையான ஒரு உறவை பேணக்கூடியவர்களாக இருக்கின்றோம். ஆக அல்லாஹு தஆலா சொல்லக்கூடியவனுக்கும் கேட்கக்கூடிய அனைவருக்கும் சொல்லப்பட்ட இந்த கேட்டப்பட்ட இந்த ஹதீஸின் மூலமாக நாம் அமல்படுத்தக்கூடிய தௌஃபீக்கையும் பாக்கியத்தையும் அல்லாஹ் நமக்கு கொடுத்தருள்வானாக. இன்ஷா அல்லாஹ் அடுத்த அமர்வில் புதிய ஒரு பாடங்கள் கொண்டு நாம பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.